Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி chutney தான் பார்க்க போகிறோம். ஈஸியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் நாலு வகையான chutney பார்க்க போகிறோம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம chutney எல்லாம் பார்க்கலாம் வாங்க. எல்லா சட்னியுமே ஈஸியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். ஃபஸ்ட்டு தேங்காய் chutney செஞ்சுக்கலாம். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுட்டு அஞ்சாறு பச்சை மிளகாயை கீந்து சேர்த்துருக்கேன். கீந்து சேர்த்து வதக்கும் போது வெடிச்சு வராது. அதுக்காக அரை கப் அளவுக்கு தேங்காய், அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு பத்து செகண்ட் வதக்கி விட்ட பிறகு கொஞ்சமாக மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். இப்போ சூடு நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இது மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு தாளிச்சிக்க வேண்டியதான். ஒரு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க சட்னியோட சேர்த்துக்க வேண்டியதான். அவ்வளோதான். ரொம்பவே சுவையான chutney ரெடி ஆகிடும். டக்குன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இட்லி தோசை எதோட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே அருமையாக இருக்கும். நிறைய இட்லி நிறைய தோசை சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த chutney பூண்டு chutney தான் செய்ய போகிறேன். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஆறு சின்ன வெங்காயம், முப்பது பல்லுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு சின்ன வெங்காயமும் நல்லா வதங்கி வந்ததும் ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நம்ம வதக்கும் போதே நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூனுக்கு உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து அதையும் ஒரு பத்து செகண்டுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடலாம். கடைசியாக ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் அந்த சூட்லேயே கிண்டி விட்டுட்டு சூடு நல்லா ஆறோட்டி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பத்து இட்லி கூட சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப் இப்போ chutney அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து அதை கூட சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை தாளித்து இது கூட சேர்த்துக்க வேண்டியதான். ரொம்பவே அருமையான சூப்பரான chutney ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அடுத்து மல்லித்தழை வச்சு தான் இந்த chutney செய்ய போகிறோம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை நைஸாக நீல வாக்கில் கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே மல்லித்தழை ஒரு கட்டு அளவுக்கு எடுத்துட்டு நல்லா அலசிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். பத்து பூண்டு பல் தோல் உரிக்காமல் சேர்த்துக்கலாம். இது கூட ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக வரமிளகாய் இருந்தால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தனி மிளகாய் தூள் மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள், கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள், சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துறாம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அரைச்சிட்டு தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா மைய அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை நம்ம தாளிச்சுக்க போகிறோம். மண் சட்டியில் தான் தாளிக்க போகிறேன். மண் சட்டி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா காஞ்ச பிறகு அரை டீஸ்பூனுக்கு கடுகு, ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். நாலஞ்சு பூண்டு பல்ல தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. கொஞ்ச நேரம் பூண்டை நல்லா வதக்கிக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி வாசனை வரும். அந்த அளவுக்கு வதக்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டு இந்த எண்ணெயெல்லாம் அப்சர்வ் ஆகி வந்த பிறகு மூடி போட்டு இதை நல்லா குக் பண்ணிக்கணும். பத்து நிமிஷத்துக்கு மேலே இது நல்லா குக் ஆகணும். திரும்பவும் குக் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம இதை குக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. எண்ணெயெல்லாம் அப்சர்வ் பண்ணியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கலாம். இடையில இடையில கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா குக் ஆகி எண்ணெயெல்லாம் வெளியில் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுதான் சரியான பதம். அவ்வளோதாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். சுட சுட சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி கூட எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். peerkangai தோல் chutney தான் செய்ய போகிறோம் அடுத்து. அதுக்கு ரெண்டு peerkangai எடுத்துகிட்டு ரெண்டு சைடும் கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். தோலை சீவி எடுத்துட்டு அதை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு பீர்க்கங்காயோட தோல் இது. பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து கலர் மாதிரி வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போது கலர் மாதிரி நல்லா நிறம் மாதிரி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஆறு பூண்டு பல், ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்க போகிறோம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரணும். இப்போ இது கூட காரத்துக்கு ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே பேனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நம்ம ஏற்கனவே சுத்தம் பண்ணி வச்சுருக்க peerkangai தோலை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அஞ்சு நிமிஷம் போல் வதக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. நல்லா வதங்கி வந்ததும் இது கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பத்து செகண்டுக்கு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதும் நம்ம இது கூட நம்ம chutney க்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு ஏற்கனவே வறுத்த பொருளையும் இது கூடயே சேர்த்து கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டி விட்டுட்டு ஆற விட்டுடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது சூடு நல்லா ஆறி வர்ற வரைக்கும் அப்படியே வச்சிடலாம். சூடு நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதான். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தாளிச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க chutney கூட சேர்த்துக்க வேண்டியதான். ரொம்பவே அருமையாக இருக்கும். இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். peerkangai தோல் வாங்கினா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.